நாம் செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் அல்லாஹ்விடத்திலே கூலிகள் எழுதப்படுகின்றன. இருந்தாலும் சில பிரத்யேகமான அமல்கள் நாம் செய்கின்றவைகளுக்கு அல்லாஹ் அவனுடைய வானவர்களை வைத்து நமது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நமக்கு அருள் கிடைப்பதற்கும் அந்த வானவர்களை பணித்து அல்லாஹ் துஆ செய்ய வைக்கின்றான். அந்த நன்மைகளையும் நாங்கள் நனைந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த விடயத்தை நினைவூட்டலாம் என்று நினைக்கின்றேன். பொதுவாக அல்லாஹ்வுடைய வானவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகும்போது இபாதுன் முக்ரமூன், சங்கையான கண்ணியமான அந்தஸ்து நிறைந்த அடியார்கள் என்று சொல்லுகிறான். அவர்கள் ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வினுடைய படைப்பில் மிக பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்தவர்கள் என்பதை குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு பல செய்திகளாக சொல்லுகின்றன. அதிலே முதலாவது நாம் செய்கின்ற அமல்கள் முஅல்லிமுன் நாஸ் அல் ஹைர், மக்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு வானவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். இப்போ நமக்கு என்ன இஸ்லாத்திலே தெரிந்த விடயங்கள் இருக்கின்றதோ அவைகளை நாம் இன்னொருவருக்கு சொல்லிக் கொடுத்தல் என்ற விடயத்தில் சளைக்காமல் முடியுமான அளவுக்கு அந்த விடயங்களை சொல்லிக் கொடுப்பது அல்லாஹ்வுடைய அமரர்களுடைய பிரார்த்தனை நமக்கு தருகிறது. ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வும் அவனுடைய வானவர்களும் வானத்தில் உள்ளவர்களும் பூமியிலே உள்ளவர்களும் கடலிலே நீந்துகின்ற மீன்கள், பொந்திலே வாழுகின்ற எறும்புகள் உட்பட மக்களுக்கு நலவை போதிக்கக்கூடியவர்களுக்கு இவைகள் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றன என்று சொன்னார்கள். உண்மையில் கண்ணியமான சகோதரர்களே, நல்லவற்றை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்கு அவர் ஒரு ஆலிமாக இருக்க வேண்டும் என்பது கடமை கிடையாது. நமக்கு எவைகள் குர்ஆன் சுன்னாவில் ஹுத்துபாக்களின் மூலமாக பல உபதேசங்களின் ஊடாக கிடைத்த தகவல்களை இன்னொருவருக்கு நாம் பகிர்ந்து கொள்ளுதல் என்ற இந்த விடயத்தில் நான் அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த அமரர்களுடைய பிரார்த்தனைகள் நமக்கு கிடைக்கின்றன. எனவே நாம் வாழ்க்கையில் இவற்றை மிஸ் பண்ணிவிடக்கூடாது. நாம் உது செய்கின்ற போது சில நேரம் உது செய்ய தெரியாதவங்க இருப்பாங்க.
சில நேரம் நாங்கள் வேலை செய்கின்ற இடங்கள்ல மார்க்கத்தை பற்றி தெரியாமல் பிழையாக நடக்கக்கூடியவங்க இருப்பாங்க. நல்ல அழகான அணுகுமுறையோட இந்த விடயங்களை நாங்கள் சொல்லி கொடுத்தல், அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய வானவர்கள், அதே போன்று ஏனைய வானம் பூமி, அதே போன்று எறும்புகள் மீன்கள் உட்பட இவைகளெல்லாம் நமக்காக பிரார்த்தனை செய்கின்றன. நமது மக்ஃபிரத்துக்காக, நமது குற்றங்கள் மன்னிக்கப்படுவதற்காக இவைகளெல்லாம் பிரார்த்தனை செய்வது மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு விடயமாக அமைகின்றது என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.